Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த பல மாதம் போராட்டங்களுக்கு பிறகு வந்து இன்றைக்கி SI notification வந்து பப்ளிஷ் ஆயிருச்சு. ஸோ நம்ம போன வீக்கே நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணியிருப்போம். என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வீக்குள்ளே கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு 100% SI notification வந்து பப்ளிஷ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வந்து இன்றைக்கி SI notification வந்து பப்ளிஷ் ஆயிருச்சு. ஸோ வந்து இதிலிருந்து ஒரு சில முக்கியமான தகவல்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு SFO assistant Jailer வந்து இதில் வந்து ஆட் ஆகுமா, ப்ளஸ் வந்து உங்களுக்கு அக்யூரேட் வேகன்சி வந்து எவ்வளோ இருக்குது, இந்த வேகன்சிலேருந்து கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து என்ன மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து சிலபஸ்ஸு ப்ளஸ் வந்து மாடல் கொஷின் இதில் வந்து அப்டேட் ஆகலை. ஸோ வந்து அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு எதனாச்சும் வந்து சான்சஸ் இருக்கா சார், இல்லாட்டி வேறு எதனாச்சும் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலான வீடியோவை நம்ம பார்த்துடலாம். ஸோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு என்றைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 7ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் வந்து அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போகும். உங்களுக்கு அதாவது மே மாதம் 3ஆம் தேதி வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இணைய வழியில் சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி அப்படின்ட்டு உங்களுக்கு நியூவாக வந்து TNPSC மாதிரி வந்து TNUSRBலையும் ஒரு திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எதுவுமே வந்து மிஸ்டேக் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. உங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்து TNUSRBலையும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் எதனாச்சும் மிஸ்டேக்கை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு எக்ஸாம் எழுத்து தேர்வு தேதி வந்து உங்களுக்கு பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க இதில். ஸோ வந்து எக்ஸாம் வந்து எப்போ சார் இருக்கும், எப்போ சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு 3 மாதம் 3.5 மாதம் டைம் கொடுப்பாங்க. ஸோ வந்து நம்ம ஒரு எக்ஸ்பெக்டடான மந்த்து சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஜூலை மந்தில் உங்களுக்கு இருக்கும். அதாவது ஜூலை மிடில்குள்ளே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு இருக்கும். எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு ஒரு 2 வீக்ஸோ இல்லாட்டி 3 வீக்ஸுக்கு முன்னாடி பிஃபோர் வந்து உங்களுக்கு TNUSRB வெப்சைட்லேயே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூலையில் மேக்ஸிமம் வந்து ஜூலை மிடில்குள்ளே வந்து உங்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நீங்கள் வேகன்சி டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தாலுக்குக்கு மட்டும் மொத்தம் வந்து 933 வேகன்சி வந்து அலாட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயுதப்படைக்கு ARக்கு 366 வேகன்சி அலாட்மெண்ட் பண்ணிருக்காங்க. டோட்டலாக 1299 வேகன்சி. இது கூட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 53 பற்றாக்குறை பணியிடங்கள், அதாவது 53 பேக்லாக் வேகன்சியும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் வேகன்சி டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1352 வேகன்சி நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேக்லாக் வேகன்சி வந்து யார் யார் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ST and SC இவங்க மட்டும்தான் வந்து இந்த பேக்லாக் வேகன்சி வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து என்ன கணக்குப்படி வந்து TNUSRB வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 2024 படி வந்து கொடுக்கல, 2025 படி தான் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 1/7/2025 அன்று 20 வயது நிறைவுற்றதாகவும் அதே மாதிரி 30 வயது நிறைவு பெறாதவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து 2/7/95 அன்று அல்லது அதற்கு பின்னர் பிறந்தவராகவும் 1/7/2005 அன்று அல்லது அதற்கு முன்னர் பிறந்தவராகவும் இருக்க வேண்டும். ஸோ இந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக பார்த்துங்க. ஸோ வந்து இதில் வந்து பிசி, எம்பிசி அதே மாதிரி வந்து ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. 32 ஏஜ், அதே மாதிரி 35 ஏஜ் ரிலாக்ஸேஷன், 37 அப்படின்ட்டு. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 47 ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்ற மாதிரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கூட காலைல வந்து அண்ணாமலை அவங்க கூட வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து 2024 படி தான் வேணும், ஆல்ரெடி நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருந்தாரு. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு மாற்றுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு 2025 படி தான் வந்து உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ வந்து அதுபடி வந்து யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க வந்து நீங்கள் ஸ்டடியை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கலாம். அதே மாதிரி வந்து சிலபஸ் வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை. ப்ளஸ் வந்து மாடல் கொஷின் வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணல. நோட்டிஃபிகேஷன் ப்ரௌச்சர் மட்டும் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து சிலபஸ் மாடல் கொஷின் மேபி வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆக வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ வந்து ஏன் வந்து அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ரீசன் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு லா கொஷின் வந்து உங்களுக்கு நியூவாக வந்து அப்டேட் பண்ணணும் மாடல் கொஷின். ஸோ வந்து அந்த ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாடல் கொஷின் அப்லோட் பண்ணுறப்ப அப்டேட் பண்ணுறப்ப உங்களுக்கு நம்ம ஓப்பன் கோட்டாக்கும் சிலபஸ் ப்ளஸ் வந்து மாடல் கொஷின் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. சிலபஸ் மாடல் கொஷின் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. உங்களுக்கு ஓப்பன் கோட்டாக்கு எல்லாமே வந்து சேம் தான். சிலபஸ் ப்ளஸ் வந்து மாடல் கொஷின் எல்லாமே சேமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2023 நோட்டிஃபிகேஷன் அந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸுக்கும் இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸுக்கும் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு சேமாக தான் இருக்குது. அதே மாதிரி பிசிக்கலுக்கும் உங்களுக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து கிடையாது. 2023 எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து பிசிக்கலும் உங்களுக்கு வந்து நடக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து எலிஜிபிள், அதாவது மார்க் நீங்கள் சுத்தமாக நீங்கள் DOUBLE STAR போடலைனாலும் வந்து உங்களுக்கு 0 மார்க் தான் போடுவாங்க, டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குறது இந்த SFO plus வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து இதில் ஆட் ஆகுமா சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம் SFO assistant Jailer வந்து ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் விடுறப்ப வந்து ஆட் ஆகிறது வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்பு வந்து கம்மி தான். மேபி வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு உங்களுக்கு அடிஷ்னல் நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு கூட உங்களுக்கு வந்து இதில் ஆட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் 7ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. சப்போஸ் வந்து SFO அல்லது அசிஸ்டன்ட் ஜெயிலரோ உங்களுக்கு வந்து ஆட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் 7ஆம் தேதி ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு SFOவும் அசிஸ்டன்ட் ஜெயிலரும் உங்களுக்கு ஆட் ஆகிரும். அப்படி ஆட் ஆகலை அப்படின்னா ஆட் ஆக வாய்ப்பு இல்லை உங்களுக்கு ஃபியூச்சரில். ஸோ வந்து இந்த SI நோட்டிஃபிகேஷனுக்காக வந்து நிறைய பேர் வந்து அவங்க ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு ஏகப்பட்ட ஃபேமிலி சூழ்நிலையிலையுமே இன்னும் வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனுக்காக நிறைய மாணவர்கள் வந்து வெயிட் பண்ணி இதுக்காகவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் வந்து இதுக்காக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்காக நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ வந்து நீங்கள் எதிர்பார்த்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. வேகன்சி நல்ல வேகன்சி. ஸோ வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. ப்ளஸ் வந்து இது வந்து உங்களுக்கு கடைசி வாய்ப்பாக கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் இந்த வேகன்சி இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அடுத்த வருஷம் இருக்க வாய்ப்பு இல்லை. மேபி வந்து ஃபியூச்சரில் இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் தாண்டி தான் வந்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக வந்து படிங்க. உங்களுக்கு கொஷின்லாம் வந்து உங்களுக்கு 2023 எப்படி எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டாங்களோ அதே பேட்டர்னில் தான் இருக்கும். உங்களுக்கு கொஷின் டஃப்பாக இருக்காது. உங்களுக்கு மேலோட்டமாக தான் வந்து கொஷின் எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து நல்லபடியாக வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிங்க. படித்து வந்து இந்த வாய்ப்பை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணி பாஸ் பண்ணி உங்கள் தோள்பட்டையில் 2 நட்சத்திரத்தோட வந்து நீங்கள் கெத்தாக நீங்கள் வந்து நீங்கள் சப் இன்ஸ்பெக்டராக வந்து நீங்கள் வரலாம். ஸோ இன்னும் ஒரு 3 மாதம் 3.5 மாதம், இந்த 3.5 மாதம் வந்து நீங்கள் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணலாம். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக நம்ம வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் வந்து நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு double star SI test batch வந்து உங்களுக்கு ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இன்றைக்கி வந்து ரெண்டாவது டெஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறனா நம்ம டெஸ்ட் பேட்ச் சீரிஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ண மெட்டீரியல் ப்ளஸ் வந்து அந்த 2 டெஸ்ட்டுக்கான கொஷின் ஆன்சருக்கு டே ஷீட் எல்லாமே குரூப்பில் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச டெஸ்ட்டை நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப போட்டுட்டு அப்புறம் நீங்கள் வந்து ஷெடியூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ வந்து டோட்டல் டெஸ்ட்டு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 70 டெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு டோட்டல் கொஷின் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000க்கு மேற்பட்ட கொஷின் நம்ம கொடுப்போம். ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து 600 ரூபா தான். நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 70 டே ஷீட்டு ப்ளஸ் வந்து உங்களுக்கு 6 to 12 வரையும் இருக்கிற social science MCQ material plus monthly current affairs material கொடுத்துருவோம். தமிழ் இங்கிலீஷ் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்க்கு இதுக்கும் தனியாக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். 6 to 12 வரையும் இருக்கிற புக் பேக் பாக்ஸ் மெட்டீரியல் சயின்ஸுக்கும் சோசியலுக்கும் மட்டும் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து நம்ம இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். 10 ஃபுல் டெஸ்ட் இருக்கும், 2 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். ஸ்பெஷல் ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு 11th 12th இருக்கும். அதே மாதிரி பாக்ஸ் புக் பேக்கு இதில் வந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் இருக்கும். ஏன்னா இதில் தான் வந்து கொஷின் வந்து அதிகமாக கேட்பாங்க. அதே மாதிரி வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து எல்லாமே நம்ம கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வந்து ஷெடியூல் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் நம்ம டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எதனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.